அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கரன் எழுதிய தலைவிதி ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உச்சம் பெற்ற சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் கன்னிராசிக்காரர்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சுக்கரன் தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கரன் அஷ்டமஸ்தானத்தில் அமருவது சற்று சாதகமற்ற ஒரு தான் பார்க்கப்படுகிறது இருந்தாலும் குரு உச்சம் பெற்ற சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வை தனஸ்தானத்தில் பதிவதால் சுக்கரன் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட சில சிக்கல்கள் விலகுவதற்கான யோகம் உண்டு ஆனால் அதே வேளையில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக ராசிக்காரர்களுக்கு தேவை என்பதை சுக்கரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் சுக்கரன் உச்ச நிவர்த்தி பெற்று மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மேசராசியில் வலுவாக அமரக்கூடிய சுக்கரனின் அமைப்பு துவக்கத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஒன்றாம் தேதிக்கு பிறகு மே ஒன்றிலிருந்து குரு சுக்ரனின் ஆட்சி வீடான ரிசபராசிக்குள் மாறுகிறார் அதே சமயம் மே ஏழாம் தேதியிலிருந்து வித்யா இருக்கக்கூடிய புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று சுக்கரனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்ரன் இந்த வேளையில் பல்வேறு விதமான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார் குருவுடன் இணைவதால் குரு சுக்ரயோகம் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது அது மட்டுமல்லாது புதனுடன் இந்த சஞ்சார காலகட்டத்தில் இறுதியில் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் புத சுக்ரயோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த இரண்டு யோகங்களுமே மனித வாழ்வுல மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்த குடிக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகங்களாக பார்க்கப்படுகிறது எனவேதான் சுக்ரன் எழுதிய தலைவிதி ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படக்கூடியவர் நிச்சயமாக சுக்ரன் மட்டும்தான் ஏனென்றால் மனித வாழ்வுல திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார் அவருடைய தசையோ புத்தியோ நடைபெறும் போது மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும் அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சுக்கர தசையோ நடைபெறக்கூடியவர்களுக்கு பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அவரது நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேதுவின் புக்திகள் நடைபெறும் போது நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக பல்வேறு வகையில சுக்ர மகாதிசை இந்த தருணத்தில் செயல்பட்டால் மிக பெரிய அளவில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வுல செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் அதில் சுக்கரனுடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது சுக்கிரனின் அனுகிரகை இல்லை என்றால் அவற்றில் பெரிய அளவிற்கு நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்காது சுக்கரனுடைய பயிற்சி மிக உன்னிப்பாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் சுக்ரன் சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிலிருந்து மற்றொரு சமக்ரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அமர்வது பல்வேறு வகையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் சுக்கரனின் பார்வையில் புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக உள்ளன குரு மற்றும் செவ்வாய் சமகிரகங்களாக பார்க்கப்படுகின்றன ஆனால் குருவின் பார்வையில் சுக்கரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட குரு சுக்ர யோகம் என்பது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இயற்கையிலேயே இரண்டு கிரக நிலைகளும் சுப கிரகங்களாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது புதனும் இந்த தருணத்தின் இறுதியில் சஞ்சரிக்கும் போது சுப பலம் நிறைந்து கிடைப்பிக்கக்கூடிய யோகம் உண்டு பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுக்ரன் புதன் இணைந்து மேசராசியில் சஞ்சரிப்பதால் பல தடைகள் விலகுவதற்கான யோகம் உண்டு சுக்கரனின் பார்வையில் சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு நிலைகள் பகை கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன ஆனால் சந்திரனின் பார்வையில் சுக்கரன் சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் இப்படிப்பட்ட சுக்கரன் நவகிரகங்களிலே மிக முக்கியமானவராக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் குரு கூட படிப்படியான நிலையான வளர்ச்சியையும் நேர்வழியில் கொடுக்கக்கூடிய செல்வத்தையும் அள்ளி கொடுப்பார் ஆனால் சுக்கரன் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் எதிர்பாராத அளவிற்கு உச்சபதி வளர்ச்சியும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார் அப்படிப்பட்டவர் பொதுவாகவே இரண்டு நான்கு ஆறு ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் அஷ்டமத்தில் மட்டும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் மற்ற தருணங்கள் அனைத்துமே நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான ஒரு சமபலம் பொருந்திய இடமாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த சுக்கரனுடைய உச்ச நிவர்த்தி என்பது பல வகையில் சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிரனுடைய சப்தம பார்வை மிகவும் வலுவாக தனது ஆட்சி வீடான துலாம் ராசியின் மீது பதி இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்ரனின் சப்தம பார்வை துலாம் ராசியில் பதிவதன் காரணமாக பல்வேறு இடம் வலுப்பெறுகிறது எனவே பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் சுக்கரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு பொதுவாக சுக்கரன் உச்ச நிவர்த்தி பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட சுக்கரனுடைய இந்த பயிற்சியில் முற்பகுதியில் குருவுடனும் பிற்பகுதியில் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக குரு யோகத்தையும் புத யோகத்தையும் வலுவாக கொடுப்பதால் பல வகையில அறிவாற்றலை பயன்படுத்தி சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகமும் உண்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தக்க முடிவுகளை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது குருவுடன் இணைந்திருப்பதால் குடும்பம் உத்தியோகம் என அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் எதை செய்தாலும் சிந்தித்து தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் எவ்வளவு பெரிய பொருளாதார ரீதியான சிக்கலாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளக்கூடிய யோகமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது அதைவிட முதலும் முடிவுமான சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல அதிரடியான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல எதிர்பாராத பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு முக்கூட்டு கிரகங்கள் பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பாக முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய பல காரியங்கள் அனைத்தும் தவிடுபடியாகின்றன எனவே காரிய தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் இப்படி சுக்கரனுடைய அமைப்பு மிக வலுவாக இருக்கும்

இருக்க கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்ரன் அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்திற்கு வந்திருப்பது நிச்சயமாக மிக சிறந்த நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது ஏனென்றால் ஏழில் உச்சம் பெற்றிருப்பதை விட அவர் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது நிச்சயமாக சில தடைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு எந்த பணியை மேற்கொண்டாலும் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழலும் ஆரோக்கிய தொல்லையை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு எனவே இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வு எந்த பணியை மேற்கொண்டாலும் கணிராசிக்காரர்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இருப்பினும் குரு மிக விரைவில் மே ஒன்றில் இருந்து ஒன்பதில் அமரப்போகிறார் எனவே கூடிய வகையில நல்ல மாறுதலும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சிறப்பாக நடைபெறுவதற்கான காரியமும் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக கிடைக்கிறது அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக சனியம் ஆட்சி பலம் பெற்று ஆறில் வலுவாக சஞ்சரிக்கிறார் எனவே உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் வேலை பலு என்பது குறையும் கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் உண்டு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகும் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கும் வியாபார ரீதியாக புதிய ஒப்பந்ததாரர்களை சேர்ப்பதற்கான யோகம் உண்டு லாபம் படிப்படியாக உயரக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் சற்று கூடுதல் கவனத்துடன் இருந்தால் ஏற்படக்கூடிய நஷ்டங்களையும் விலக்கி லாபத்தை பல மடங்கு உயர்த்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் அஷ்டமத்தில் இருப்பதால் சில சிரமங்கள் ஏற்படும் அலைச்சல் அதிகரிக்கலாம் சற்று கவனத்துடன் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் விவசாயம் சார்ந்த பணிகளில் கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது உழைப்பிற்கு ஏற்றபடி சிறந்த பலன்களை எடுப்பதில் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக காட்ட வேண்டும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் துவக்கத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கின்றன பெண்மணிகள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை மிக விரைவில் குரு ஒன்பதில் அமர்வதால் பல சிக்கல்கள் நிச்சயமாக கணிராசிக்கார பெண்மணிகளுக்கு விலகும் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கணிராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய கடைகள் தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிச்சயமாக கணிராசிக்காரர்கள் ளுக்கு நிறைந்து கிடைக்கும்